உருவாக்கிடும் வகையில் தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது அதனைத் தொடர்ந்து காசநோய் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு உறுதிமொழி மாண்பு.
காசநோயை முழுமையாக நீக்கிடவும் பொதுமக்களிடையே காசநோய் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்திடவும் முழு மூச்சுடன் பாடுபடுவேன் என்று நான் உறுதியளிக்கிறேன்.
இங்க பாருண்ணா.
நான் கொஞ்சம் தள்ளிக்கிறேன், கலெக்டர் சார் மறைக்காதண்ணா.
அம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்கண்ணே.
வாங்க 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 வாங்கிட்டு.
எல்லா இடங்களிலும் நாளை கூட மெடிக்கல் கேம்ப் வந்து மழை விட்ட மறுநாள் காலையில் சென்னையில் 1000 இடத்துல மெடிக்கல் கேம்ப் போட்டாங்க. 800 இடம் வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு, 200 இடம் மாநகராட்சி போட்டது. அது மாதிரி எங்கெங்கே தேவை இருக்கோ மாநகராட்சியில் கேம்ப் போட்டு அவங்களுக்கு எல்லா சிகிச்சையும் கொடுக்க சொல்லி முதலமைச்சர் உத்தரவு கொடுத்துருக்கிறாரு. அந்த வகையில் எல்லா இடத்துலையும் இப்போ வெள்ளம் எங்கே வந்ததோ அங்கே இடத்துல பூரா மெடிக்கல் கேம்பு அங்கே நகராட்சி இருந்தால் நகராட்சி மூலமாக, இல்லைன்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மூலமாக செய்ய சொல்லி முதல்வர் உத்தரவு தந்திருக்காரு. அந்த வகையில் தான் இன்னைக்கு கூட இது தமிழ்நாடு முழுவதும் பண்ணுறாங்க காசு நோய்க்காக. வேற
அப்புறம் பஸ் ஸ்டாண்டு எப்போ முடியும்?
எப்போ திறக்க ஐடியா?
ஐடியாவா? ஐடியா சீக்கிரம் முடிச்சிருவோம். சீக்கிரம். அது கொஞ்சம் வேலை இருக்குது. எல்லாம் அரைகுறையாக திறக்கக்கூடாது, முழுசாக திறக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் டிலே பண்ணிருக்கோம். ஜனவரி பொங்கலுக்குள்ளே முடிச்சு.
இந்த வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ரேஷன் கார்டுக்கு வந்து 2000 ரூபா தரணும்னு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. ஆனால் கூடுதலாக தரணும்னு தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறாங்க.
சம்பந்தம் இல்லாத ஊசி போடுறதை பற்றி கேளு.